எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்குமானால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் போலியான உறவு. ஷேர் பண்ணிக்கோங்க மக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய் என தெரிந்த பின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும். என்ன செய்ய, அவதானமாக இருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, ஷேர் பண்ணிக்கோங்க. வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகும். மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரியவில்லை அது பாசம் அல்ல வேஷம் என்று. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே வித்தியாசம்தான். உறவுகளை இழந்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளை தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள். புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது நமது மனநிலைக்கு நல்லது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் உறவுகள். அக்கம் பக்கம் சொந்தம் பந்தம் என நினைப்பாங்க என்ன என்ன எப்போவுமே நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்களாகத்தான் இருப்பாங்க. பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும்போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்திவிட்டு அவர்களை விட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள்தான் சில உறவுகள். தெரிஞ்சே தவறு செய்பவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். இறைவன் உனக்கு கஷ்டங்களை தரும்போது கலங்காதே. அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உணர்த்துவதற்காக.
பிறரிடம் சரி சிரித்து பேசி உங்களுடன் மட்டும் அமைதி கொள்ளும் நபர்கள் மீது கோபப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களிடத்தில் அவர்களால் நடிக்க இயலாமல் இருக்கலாம். புரிந்து கொள்ளாத உறவுகள் புடைசூழ ஊர் மெச்ச வாழ்வதை விட யாருமில்லாத அனாதைகள் என்று பெயரோடும் நாம் வாழ்வது சால சிறந்தது. உன்னை புரிந்து கொள்ளாத ஒரு உறவிடம் உன் வலியையும் வேதனையையும் புரிய வைக்க அகங்காரத்தோடு வாதாடினாலும் சரி, அழுகையோடு போராடினாலும் சரி, ஒன்றுமே மாறப்போவதில்லை. பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லவே இல்லை என்பதே உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என நினைத்து கொண்டு கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. விலகி போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே, புரிந்து கொள்ளாதே. மனிதர்கள் பிரிந்து போவதே மேல். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்க ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.